நீங்க ஒரு அண்ணா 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 சொல்ற அண்ணன் சொல்ற நியாயம் இருக்கு. ரகுபதி என்ன சொன்னாருன்னா, இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாராச்சும் வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னா, பத்திரி அப்புறம் பாருங்க, உங்களையும் வெட்டுங்கன்னு நாலு பேர் தூண்டுறாரு. நீங்க ஏடா கூடமா கேள்வி கேட்டா
முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டார் முதல்வர். குற்றவாளிகள் விரைந்து உடனடியாக கைது செஞ்சாலும் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கைது பண்ணிடுறோம். முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு.
அண்ணா பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தன் வெப்பன் கொண்டு வர்றான். எப்படி கொண்டு வர்றான்? வெஹிக்கிள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்க போனாரு? பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வர்றான். சரி, என்ன கேஸ்னு? ஆடு திருடின கேஸ், திருநெல்வேலியில் ஆட்டை திருடிட்டாங்க. ஆட்டை வித்ததுல வந்த லாபத்தை ஷேர் பண்றதுல ப- பங்காளி சங்கம். பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு கோர்ட்டு பிரிமைஸ் வாசலுக்கு வர்றான், which is a sanctified zone. நீதிபதிகள் போறாங்க, செக் பண்ணுவாங்க, காவல்துறை இருக்கும், பாம்பு டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்கும் இல்லையாங்கண்ணே? ஒரு மாவட்டத்தில் முக்கியமான எதுங்க? எஸ்பி ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ், நீதிபதி ஆஃபீஸ், மூணு தானே? மூணு தானே? அங்க உன்னால பாதுகாப்பு கொடுக்கணும் அண்ணா. Eighty percent of police is prevention of crime. குற்றத்தை தடுப்பதற்கு தான் எண்பது சதவீத வேலை.